எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். இன்று வந்து நவராத்திரி ஆரம்ப நாள், துர்க்கையின் பூசை. வேற நீங்களும் இந்த பூசைகளை வீட்டில் செய்வீர்கள் நம்புகிறேன். இது வந்து வீட்டில் செய்கிறதுக்கு மிகவும் சிறந்த பூசை. அதாவது சிறந்த அறிவு, சிறந்த கல்வி, செல்வம், வேறு எங்களுக்கு தேவையான பொருட்கள், அத்துடன் மிகுந்த முக்கியமான விடயம், மிகுந்த மன உடல் ஆரோக்கியம், மன உடல் உறுதி, இதுகளுக்காண்டி இறைவனை வேண்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு விரதம். இதை வீட்டில் செய்வது மிகவும் சிறந்தது. ஆனபடியால் இதை நீங்களும் வீட்டில் வணங்கி இறைவன் சக்திகளின் அருளை பெறலாம். இன்றைக்கு வந்து துர்க்கையின் பூசை. நான் அதை வந்து ஒவ்வொரு வருஷமும் செய்கிற மாதிரி இன்றைக்கும் இதை வடிவாக சிறப்பாக செய்திருக்கிறேன். நாங்கள் கும்பம் வச்சு நவதானியம் முளைக்க போட்டிருக்கிறேன். வேறு ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரசாதம் வைக்கிறேன். அதுபோல் இன்றைக்கு அவல் குழைச்சி வச்சிருக்கிறேன். வச்சு சகல கலாவல்லி மாலை, வேறு துர்க்கையின் பாடல்கள், தோத்திரங்கள் நிறைய எல்லாம் தேவாரங்கள், தோத்திரங்கள் படித்து வழிபட்டு முடிச்சிட்டேன். உங்கள் எல்லோருக்குமே இந்த துர்க்கையின் அருள் கிட்டி மன உடல் ஆரோக்கியத்தோடையும் மன உடல் உறுதியோடையும் நல்ல தைரியமாகவும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று இறை துர்க்கையின் அருளோடு நூறாண்டு காலம் வாழணும்னு வாழ்த்துறேன். இன்றைய பொழுது எல்லோருக்கும் மிகவும் சிறந்ததாக அமைந்திருக்கிறது. மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.